நிறைய பெற்றோர்கள் நிறைய காரியங்களுக்காக ஓடுவாங்க. ஒண்ணு பிள்ளைகளை படிக்க வைக்கணும் சொல்றதுக்காக ஓடுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில சொத்து சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஓடுவாங்க. அவங்க வாழ்க்கையில பணம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஓடுவாங்க. நகைகளை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஓடுவாங்க. நிலம், சொத்துக்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஓடுவாங்க. 4 பிள்ளைங்க இருக்கிறாங்கனாக்கா, ஒரு 5 பிள்ளைங்க இருக்கிறாங்கனாக்கா 5 பேருக்குமே தனித்தனியா சேர்த்து வைக்கணும்னு யோசிப்பாங்க. நிறைய காரியங்களுக்காக ஓடிட்டே இருப்பாங்க. நிறைய தகப்பன்மார்களை பார்த்துருக்கிறேன், எல்லாமே நான் என் பிள்ளைங்களுக்காக தான் செய்யறேன் அப்படின்னுவாங்க. அம்மாமார்களை பார்த்துருக்கிறேன், அம்மா எல்லாமே என் பிள்ளைங்களுக்காக தான் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னுவாங்க. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொள்ளலாம், எல்லாமே ஆதாயப்படுத்தி கொள்ளலாம். கடைசியா ஒரு நாள் வந்து நம்ம அந்த எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து வீட்டுல உட்காந்து யோசிக்கும் போது, நான் எதுக்காக ஓடுனேன், என்ன ஆக போகுது? ஏன்னாக்கா எல்லாருடைய கேலண்டர்லயும் நம்ம பார்த்து சொல்லுவோம், என்னுடைய பர்த்டே இது, என்னுடைய பர்த்டே அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாசம் என் பர்த்டே, அடுத்த மாசம் என் பர்த்டே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்மளுடைய இறந்த நாளை யாருமே சொல்ல முடியாது. ஸோ ஒரு கேரண்டியே இல்லை, ஒண்ணுமே கிடையாது.